Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிற இந்த கெட்டகுமாரன் கதை, தகப்பனும் குடும்பமும் அப்படிங்கிற கதை தான் இயேசு அங்கே விவரிக்கிறார். பரலோக தகப்பன் ஒருத்தர் இருக்கார். அவர் வானத்தை பூமியை சிருஷ்டித்து இங்கே மனிதனை சிருஷ்டித்து இங்கே வச்சிருக்காரு. அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவன் எப்படி கெட்டு போனான், அவனை ரட்சிக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத ஒரு கதையின் மூலமாக சொல்கிறார். தகப்பனும் ரெண்டு குமாரன்ற கதையில் சொல்கிறார். அப்போ தகப்பனும் குடும்பமுன்ற விதத்தில் பார்க்கும்போது இங்கே நடக்கிறது என்ன, இந்த உவமையில் நடக்கிறது என்னன்னா, இந்த குடும்பத்தின் மீது ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது என்று சொல்லலாம். இளைய சகோதரனுடைய பாவம் ஒரு அசிங்கமான பொல்லாத வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுகிறது. இந்த மூத்த குமாரனுடைய பாவம் அவனுடைய சுயநீதி, அவனுடைய கோபம் இதில் வெளிப்படுத்துகிறது தன்னை. சரி, இந்த குடும்பத்தில் நடந்த எவ்வளோ பெரிய குழப்பம், இதுக்கு காரணம் என்ன? இந்த இருவருமே தகப்பனை அன்பு கூறாமல் மற்ற எல்லாத்தையும் அன்பு கூறுறார்கள். அதுதாங்க தான் பாவம். பாவத்தின் அடிப்படை அதுதான். பாவம் தான் இந்த குடும்பத்தை பிரிச்சது, பாவம் தான் இந்த குடும்பத்தை சீரழித்தது. அது எப்படி சீரழிக்கிறதுன்றதை அடுத்தது பார்ப்போம். பாவம் எப்படி சீரழிக்கிறதுன்றதை பற்றி செயின்ட் ஆகஸ்டீன் என்கிற ஒரு பெரிய தேவ மனுஷர் இருந்தார் பாருங்க. அவர் அழகாக சொல்கிறார், நம்முடைய பிரச்சனைகள்லாம் எதிலிருந்து வருதுன்னா சொல்கிறாரு, because of disordered love. Disordered லவ்னா முறை தவறி வருகிற பற்று, அதாவது அன்பு முறை தவறி வருதுன்னா, டிஸார்டர்ட்னா இது வாழ்க்கையில் நம்பர் ஒன்னாக இருக்கணும், இது நம்பர் டூவாக இருக்கணும், நம்பர் த்ரீயாக இருக்கணும்னு சில காரியங்கள் இருக்குது இல்லையா? எது எதை காட்டிலும் உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு அறிவு வேணா, எது எதை காட்டிலும் முக்கியமானது, எது எதை காட்டிலும் மேலானது, எது எதை காட்டிலும் சிறந்தது அப்படின்ற ஒரு அறிவு வேணும் இல்லையா? மனசில் அந்த ஆர்டர் கரெக்டாக இருக்கணும். அது இல்லைனா தான் வாழ்க்கை ரொம்ப கெட்டு சீரழிஞ்சிருதுன்னு அவர் சின்ன அனலைஸ் பண்ணுறார். பாவம் எப்படிப்பட்டதுன்ற அனலைஸ் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, பாவம் எப்படி வேலை செய்யுது, டிஸார்டர்ட் லவ்வை கொண்டாடுது. ஒரு மாதிரி அந்த எது முதலாவது வரணுங்கிற, எது ரெண்டாவது வரணும், எது மூணாவது வரணும்னு அந்த வரிசையை பற்றி ஒரு குழப்பம். ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதை பிரதானமான காரியங்களாக மாற்றிட்டோம்னா பெரிய தவறு பண்ணிடுறோம் பாருங்கள். இதுதான் அந்த டிஸார்டர்ட் லவ்னு. எப்படி ஒரு காரியத்தை புரிந்து கொண்டு எப்படி வைக்கணுமோ அப்படி வைக்காமல், அதை சரியாக வரிசைப்படுத்தாமல், சரியாக முறையாக அதை புரிந்து கொள்ளாமல், தவறாக புரிந்து கொண்டு ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதுதான் பிரதானமான காரியம்னு ஆகிட்டோம்னா அதனால் மூன்று காரியங்கள் நடக்கிறது வாழ்க்கையில். ஒன்று, அது நம்மை பட்டினி போடுகிறது.
என்னன்னு விளக்குறேன் உங்களுக்கு. ரெண்டாவது, உணர்ச்சி பூர்வமாக நம்ம அடிமைப்படுத்துகிறது. ஒரு நல்ல காரியத்தை எடுத்து இதுதான் பிரதானமான காரியம் வாழ்க்கையில், இதுதான் ரொம்ப முக்கியமான காரியம் ஆக்கிட்டோம்னா அது அப்படி ஆக்கிடுது. மூணாவது, ஒரு நல்ல காரியத்தை எடுத்து இதுதான் பிரதானம், இதுதான் முக்கியம் வாழ்க்கையில் அப்படின்னு ஆக்கிட்டோம்னா அது நம்மை பிரிக்கிறது, பிரிவினை ஏற்படுத்துகிறது நமக்குள்ள, அப்படி அழிக்குது. பாவம் அப்படி தான் வேலை செய்யுதுன்றார். முதல்ல இருந்து பார்ப்போம். ஒன்று, அது நம்ம பட்டினி போடுதுன்றார். எப்படி பட்டினி போடுது? பாவத்தை பற்றி அனாலிசிஸ் பாருங்க. அவர் சொல்கிறது எப்படி சொல்கிறாரு? அவர் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா, பாவம் என்ன? கனம் வேணுன்றது பாவம் இல்லை, அதிகாரம் வேணுங்கிறது பாவம் இல்லை, அன்பு வேணுங்கிறது பாவம் இல்லை, நிம்மதி வேணுங்கிறது பாவம் இல்லை, எதுவும் வேணுங்கிறது பாவம் இல்லை. எல்லாம் கடவுள் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் நமக்குள்ளே வச்சு உண்டாக்கிட்டார். நம்ம அப்படி உண்டாக்கிட்டார் பாருங்க. சில கெப்பாசிட்டிஸை கொடுத்துருக்கார். அதனால தான் ருசித்து சாப்பிட்றோம், தொட்டால் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது, அழகினால் கவரப்படுகிறோம், இழுக்கப்படுகிறோம். இதெல்லாம் வந்து கடவுள் நமக்குள்ளே வச்ச கெப்பாசிட்டின்றார். இதில் எதுலேயுமே தப்பு இல்லை. ஆனால் இதை எப்படி தேடுகிறோம், எப்படி இதை அடைகிறோம்ன்றது தான் பாவம் வருதுன்றார். அன்பை எப்படி தேடுறோம்? யாரோ ஒரு ஆள்கிட்ட போய் தேடுறோம், யாரோ ஒரு மனுஷன்கிட்ட போய் தேடுறோம், அதை ஒரு மனுஷங்கிட்ட தேடிடுறோம், அதை எதிர்பார்க்கிறோம். அப்படி எதிர்பார்க்கும்போது அது தேடுகிறவனையும் அவன் யார்கிட்ட தேடுறானோ அந்த நபரையும் அழிக்கிறது. அது அப்படிதான் ஆகிறது பாருங்க. ஸோ ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதை பிரதானமாக்கும் போது பெரிய தவறாயிடுது பாருங்க. அது நம்ம பட்டினி போடுகிறது, ஸ்டார்வ்ஸ் லிட்ரலி கிடைக்காது. இதுதான் பிரதானம், இதுதான் மெயின், இதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்கிடுறோம். அது முக்கியம் இல்லைங்க. ஆமாம், அன்பு நமக்கு தேவை, மரியாதை நமக்கு தேவை, அதிகாரம் தேவை, கனம் தேவை, இது தேவை, அது தேவை, நிறைய தேவைகள் இருக்குது. ஆனால் அதுதான் பிரதானம்னு ஆக்கிடக்கூடாது. இதெல்லாம் தேவையில்லைன்னு யாரும் சொல்லலையே. திங்ஸ் எல்லாம் தேவை, வசதிகள் தேவை, வாய்ப்புகள் தேவை, எல்லாம் தேவை. யாரும் தேவையில்லைன்னு சொல்லல. ஆனால் இதுதான் பிரதானம்னு ஆக்குறது தப்பு. எது பிரதானம்? எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கிறவர் அவர் பிரதானம். அவர்கிட்ட தான் எல்லாம் உண்டாகிறது. எல்லா நன்மைக்கும் ஊற்றும் காரணமாய் இருக்கிற அவர்தான் பிரதானம். அவர் மேலே கண் எடுத்துட்டோம்னா பட்டினி தான். தான் ஆச்சு இந்த கெட்டகுமாரனுக்கு. போனான் இல்லையா, போய் தலைதறிக்க ஆடினான், அங்கே தேடினா இங்கே தேடினா, ஒரு ஒரு இடமா போய் தேடி இருக்கிறான். ஆஸ்தியெல்லாம் போய் ஒரு நய பைசா இல்லாமல் காலியாகிற வரைக்கும் தேடி இருக்கிறான். கடைசியில் பிச்சைக்கார கோலமாகி பண்ணி சாப்பிடுது. இவனுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை, பண்ணிக்கு ஆகாரம் கொடுக்குறாங்க, பண்ணி மேய்க்கிற வேலை இவனுக்கு.
ஆனால் இவனுக்கு யாரும் ஆகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டினி, ஸ்டாப்டு. ஏன்? தப்பான இடத்துல தேடினதுனால. ஒழுங்காக வீட்டில் இருந்திருந்தான்னா நல்லா சாப்பிட்டு இருந்திருப்பான். வேண்டியதுக்கு மேலே இருக்குது. தேடினது தவறான இடம். பிதாவை விட்டுட்டு எங்கேயோ தேடினதுனால இது பிரச்சனை. ரெண்டாவது, உணர்ச்சி பூர்வமாக நம்மை அடிமைப்படுத்துகிறது. ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதை பிரதானமாக இதுதான் ரொம்ப பிரதானம், இதுதான் ரொம்ப முக்கியம்னு ஆக்கும்போது உணர்ச்சி பூர்வமாக அதை நம்ம அடிமைப்படுத்துது. இதுதான் அந்த மூத்த குமாரனுடைய பிரச்சனை பாருங்கள். மூத்த குமாரனுடைய பிரச்சனை என்ன, அவன் கணக்கு போட்டு வச்சுருந்தான். இவன் போயிட்டான், இவன் ஆஸ்தியை வாங்கிட்டு போயிட்டான், மீதி உள்ளதெல்லாம் என்னது, இனிமே வரப்போகிறதெல்லாம் என்னது, தகப்பன் வீட்டில் இருக்கிற அத்தனையும் எனக்கு சொந்தம் அப்படின்னு கால்குலேட் பண்ணி டெய்லி கணக்கு போட்டு கூட்டி பெருக்கி வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா தம்பி வந்து நிற்கிறான், கந்த குலமாக வந்து நிற்கிறான். அவனுக்கு பெரிய விருந்து வச்சு இவன் செலவில் எல்லாம் நடக்குது. இவன் இதெல்லாம் தூக்கி அவருக்கு தர்றாங்க. இவன் மோதிரம், இவன் வஸ்திரம், இவன் எல்லாம் தூக்கி தர்றாங்க. இப்போது இவனுக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வருது? இவனுடைய ஆஸ்தியை நினச்சதெல்லாம் குறையுது. இப்போ இவன் வந்து திங்கிறதுக்கு வந்திருக்கான், இவன் இதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கான். அதை பார்த்து இவனுக்கு வருத்தம் உண்டாகிறது. ஏன் வருத்தம் உண்டாகிறதுனா, இவன் கணக்கெல்லாம் எதில் இருக்குது? தகப்பன் வீடு, தகப்பனுடைய அன்பு, தகப்பனுடைய அரவணைப்பு, தகப்பனுடைய பாதுகாப்பு, தகப்பன் ஒருத்தர் இருக்கிறார். இந்த தகப்பன் அதுவும் நம்முடைய பரலோக தகப்பன், அவருக்கு ஒரு நாளும் குறைவு கிடையாது. பஞ்சப்பட்டி பசி பட்டினிலாம் கிடையாது அவர்கிட்ட. அவர்கிட்ட ஏராளம் தாராளமாக இருக்குது. இன்னும் நிறையா உண்டாக்க முடியும் அவரால், அவர்கிட்ட நிறையா இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இவனை மாதிரி சில கணக்கு போட்டு வச்சுருக்கிறோம். அந்த கணக்கின்படி எல்லாம் குறையும் போது நமக்கு வந்து சந்தோஷம் இல்லாமல் போயிடுது, நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. அதுதான் அவன் பிரச்சனை. தகப்பன் மேலே கண்ணை வச்சுருந்தான்னா நிம்மதியாக இருந்திருப்பான். ஏன்னா தகப்பன் இருக்கிறாரு, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய அரவணைப்பு, அவருடைய அன்பு எல்லாத்தையும் தரும். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் குறைஞ்சிராது. எடுத்ததெல்லாம் திரும்பி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியும், நிரப்புறதுக்கு அவருக்கு தெரியும், முக்கியமாக நம்முடைய பரலோக பிதாவுக்கு தெரியும். எடுத்ததெல்லாம் இன்னும் எப்படி நிரப்பணும், எடுத்ததை காட்டில் இன்னும் அதிகமாக அப்படி தரணும், எல்லாம் தெரியும் அவருக்கு. பாருங்கள், நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதை தான் பிரதானமாக்கிட்டோம். இதுதான், இது மேலேயே கண்ணை வை, இதுலேயே கணக்கு போட்டு எவ்வளோன்னு பா அப்போ சந்தோஷம் இல்லாமல் தான் போயிடும். அது நம்ம அடிமைப்படுத்தி விடுகிறது. மூணாவது, ஒரு நல்ல காரியத்தை எடுத்து அதை பிரதானமாக்கி இதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்னு அதை தூக்கி நம்பர் ஒன்னாக வைக்கும்போது அது நம்மை பிரிக்கிறது.
பிரித்து கெடுக்கிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கிறிஸ்தவத்தில் திருத்துவ தேவனை குறித்து போதிக்கிறோம். தேவன் திருத்துவமாக இருக்கிறார், பிதா குமாரன் பரிசுத்தாவியாக இருக்கிறார்னு போதிக்கிறோம். இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவி புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். ஒரே தேவன், ஆனால் மூன்று விதமாக பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று சொல்லி போதிக்கிறோம். மூவர் ஆனால் ஒருவர் அப்படிங்கிறோம். இது உடனே குழப்பத்தை உண்டாக்கிடுது, மண்டை உடஞ்சி போயிடுது. ஏன்னா இதை புரிஞ்சு கொள்றதுல போதும் போதும்னு ஆகிடுது. அதான் ஒரு ஸ்வீடிஷ் தியாலஜின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு, if you try to understand Trinity you lose your mind, if you don't believe in Trinity you lose your soul. திருத்துவத்தை புரிந்து கொள்ள முயற்சித்தால் மூளை குழம்பிடும், திருத்துவத்தை நம்பாவிட்டால் ஆத்துமாவை இழந்து போவீர்கள் அப்படின்றார், நஷ்டப்படுத்தி கொள்வீர்கள் என்றார். எது வேணும்? ஆத்துமாவை நஷ்டப்படுத்தணுமா இல்லை மூளை குழம்பணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அகஸ்தீன் ரொம்ப அழகாக விளக்குறார். அது திருத்துவத்தை யாரும் விளக்க முடியாத காரியத்தை அகஸ்தீன் ரொம்ப அழகாக விளக்குறார். அவர் சொல்கிறாரு, கடவுளே இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையே ஒரு இம்பர்சனல் வாழ்க்கையாயிடும். அதாவது யாரை நம்ம வைக்கல, யாரை நமக்கு நோக்கத்தை தெரில, ஒன்றும் தெரில, நம்ம எங்கேருந்து வந்தோம் எங்கே போகிறோம் ஒன்றுன்னு தெரியாது, அப்படி ஆகிடும். ஆனால் கடவுள் இருக்கிறாரு, ஆனால் அவர் திருத்துவ தெய்வம் இல்லைன்னு சொன்னால் அப்போ அன்புனா என்னன்னு தெரியாத கடவுள் அவர். ஏன்னா அன்பு வேணும்னா, அன்பு இருக்கணும்னா கடவுளுக்குள்ள அவர் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கணும். அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னா அப்போ அன்புனா என்னன்னு தெரியாது அப்படின்றது ஆயிடுது. ஆனால் கடவுள் வேதம் போதிக்கிறபடி திருத்துவ தெய்வமாக இருந்தார் என்று சொன்னால், பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று ஒரே தேவன், ஆனால் அதில் மூன்று நபர்களாக இருப்பார்கள் என்றால், அவர்கள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கி எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னதாகவே பிதா குமாரன் பரிசுத்தாவி என்கிற ஒரு சின்ன சமுதாயமாய் அவர்கள் இருந்தார்கள். ஒருவர் ஒரு அன்பு கூர்ந்து ஒருவரோடொருவர் ஐக்கியம் கொண்டிருந்தார்கள் என்று ஆகிவிடுகிறது. அப்படின்னு சொன்னால் அது உண்மைனா, திருத்துவ தெய்வம் தான் இருந்தார் அப்படின்னா இது உண்மை. எல்லாத்தையும் உண்டாக்குறதுக்கு முன்னாலே அவர்கள் ஒரு சின்ன கம்யூனிட்டியாக இருந்தாங்க. அவர்களுக்குள்ள ஐக்கியமும் அன்பும் இருந்தது. அது உண்மை என்று சொன்னால் அப்போ அன்பும் ஐக்கியம் தான் வாழ்க்கையின் அடிப்படை அர்த்தமாக இருக்கிறது. தான் அல்டிமேட் ரியாலிட்டி. இந்த அன்பின் ஐக்கியம் வந்து எல்லாத்துக்கும் முன்னால் வந்துடுது. எதுக்கு முன்னால் வருது? சிருஷ்டிப்புக்கு முன்னால் வருது, எல்லாத்துக்கும் முன்னால் வந்துடுது. சிருஷ்டிக்கிறதுக்கெல்லாம் முன்னால் பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒன்றாக இருந்தாங்க. அதை பற்றி இயேசு சொல்லும்போது சொல்கிறாரு, பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் இந்த மூன்று திருத்துவ தெய்வத்துக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, பிதாவானவர் குமாரனை மகிமைப்படுத்துகிறாரு, குமாரன் பிதாவை மகிமைப்படுத்துகிறாரு, பரிசுத்தாவியானவர் மகிமைப்படுத்தி காண்பிக்கிறாரு, பரிசுத்தாவியானவர் பிதாவையும் குமாரனை மகிமைப்படுத்தி, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மகிமைப்படுத்துறதுலேயே இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மேன்மைப்படுத்துறதுலேயே இருக்கிறார்கள். அப்போ நாம் அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்றால் இந்த சாயல் நம்மளில் காணப்படும். நாமும் இப்படிப்பட்டவர்களாக இருப்போம். எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? ஒன்று, மற்ற காரியங்களை இதை காட்டிலும் மேலானவைகள் என்று சொல்லி மேன்மையான ஸ்தானத்திலே வைக்க மாட்டோம். மற்ற காரியங்கள் என்ன என்ன நம்முடைய பதவியை, அந்தஸ்தை, அதிகாரத்தை, மேன்மையை, அதெல்லாம் வந்து முதலாவது வைக்க மாட்டோம். அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் இருக்கலாம். நமக்கு இருக்கிற காரியங்கள் அதெல்லாம் மேன்மையாக வைக்க மாட்டோம். நாம் எதை மேன்மையாக வைப்போம்? அன்பின் ஐக்கியம் என்கிறது தான் மேலே வைப்போம். அதாவது நம்முடைய நட்பு, ஒருவர் மேலே இருக்கிற ஒரு ஒரு அன்பு, மற்றவர்களுக்கு சேவை செய்கிறது, இதையெல்லாம் தான் முதல்ல வைப்போம் ஒழிய மற்ற காரியங்களை கொண்டு வந்து முதல்ல வைக்க மாட்டோம். ப்ரையாரிட்டி கரெக்டாக இருக்கும், வரிசை கரெக்டாக இருக்கும். எதை முதல்ல வைக்கணுமோ அதை முதல்ல வைப்போம். கடவுள் முதல்ல, ஏன்னா அவர் தான் நம்மளை உண்டாக்குனவர், எல்லாத்தையும் தந்தவர். அதுக்கப்புறம் ஒருவரை ஒருவர் அன்பு கூறுவது, ஒருவரோடு ஒருவர் இணக்கமாக இருப்பது, ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக இருப்பது, அது வைப்போம். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா காரியங்களையும் கொண்டு வந்து வைப்போம். அதுக்கப்புறம் தான் அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸு. அப்படி தான் வைப்போம். நாம் தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டிருப்போம் என்றால் நாமும் அவரைப் போலவே இருப்போம். நான் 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 சொல்லி நம்மை மேன்மைப்படுத்துவதில் இல்லாமல் நாம் மற்றவர்களை மேன்மைப்படுத்துவதில்லை, மற்றவர்களை மேன்மையானதில்லை, அதில் மும்முரமாக இருப்போம். இப்படி அன்பு கூறுவோம். நாம் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருப்போம் என்றால் தேவனை நாம் நம்முடைய வாழ்க்கையின் மையமாய் வைப்போம், தேவனை சேவிப்போம், தேவனுக்காக வாழுவோம். பாருங்கள், திருத்துவ தெய்வம் அவர்களுக்குள்ளே எப்படி நடந்து கொண்டார்களோ அது மாதிரி நாம் நடந்து கொள்வோம். நடந்து கொள்ளும்போது அதிலே தான் மெய்யான சந்தோஷம் உண்டாகிறது. அதிலே நம்முடைய ஆழமான தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யப்படுகிறது. நமக்கு தேவையான அத்தனையும், நாம் தேடுகிற இளைப்பாறுதல், நாம் தேடுகிற நிம்மதி, நாம் தேடுகிற அதிகாரம், நாம் தேடுகிற கனம், நாம் தேடுகிற அன்பு, நாம் தேடுகிற அத்தனை காரியங்களும் இந்த உலகத்தில் அங்கேயும் இங்கேயும் தப்பாக தேடிட்டு இருந்தோமே, அத்தனையும் இதிலிருந்து வருது. அத்தனையும் இதிலிருந்து வருகிறது. எதிலிருந்து வருகிறது? தேவனை அன்பு கூறுவது, மற்றவர்களை அன்பு கூறுகிறது. இதில் இந்த ஐக்கியத்தில் வாழுவோம் என்றால் அதிலிருந்து எல்லாம் உண்டாகிறது.
ஆனால் இவைகளை போய் நம்ம மற்ற இடங்களில் தேடணும்னா, மற்றவர்களிடத்தில் தேடணும்னா என்ன நடக்கும்? நம்முடைய வாழ்க்கையை உடைந்து போகிறது. பாருங்கள், நாம் பல்வேறு தேவைகள் நிறைந்த மக்கள் போல் ஆயிடுறோம். நாம் கோபம் உள்ளவர்களாய், எரிச்சல் உள்ளவர்களாய், அது மட்டும் இல்லாமல் நாம் மற்ற காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாய், நம்முடைய பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது, நம்ம யாருக்கும் உதவி செய்ய முடியாதுங்கிற நிலையில் ஆகிடுவோம். இந்த ரெண்டு பேரும் பாருங்கள், மூத்த குமாரன் இளைய குமாரனும். இந்த ரெண்டு பேரும் யாருக்காவது உதவி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? இளைய குமாரன் போய் அவன் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டான், பிச்சைக்காரனை போல் ஆயிட்டான், எல்லாத்தையும் இழந்துட்டான். இவனை இப்போ இவனுக்கு யாராவது உதவி செய்து இவனை இப்போ சரியாக்கணும், அந்த நிலையில் அவன் இருக்கிறான். அவனால் எவனுக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. மூத்த குமாரன் யாருக்காவது இப்போ உதவி செய்ய முடியுமா? இல்லை. அவனுக்கு அவன் இஷ்யூவே பெருசாக இருக்குது. அவன் அவன் கோபத்தில் இருக்கிறான், அவன் எரிச்சலில் இருக்கிறான், அவனுக்கு இப்போ பொத்துக்கிட்டு வருது. இப்போது மன கசப்பினால் நிறைஞ்சிருக்குது. இந்த கசப்பெல்லாம் வச்சுக்கிட்டு யாருக்கு இவன் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே தான் இந்த ஒழுங்கற்ற நிலை, எதை எப்படி அன்பு கூறணும், எந்த வரிசையில் வைக்கணும் வாழ்க்கையில், எது முதலாவது வரணும், எது ரெண்டாவது வரணும், எது மூணாவது வரணுங்கிற இந்த இந்த காரியத்தை சரிப்படுத்தலைன்னா வாழ்க்கை சரியாக மாறவே மாறாது. ஒரு நல்ல காரியத்தை கொண்டு வந்து அதை பிரதானமாக்கிடக்கூடாது. நல்ல காரியம் தான், அது கெட்ட காரியம் இல்லை, அதுக்குன்னு அது பிரதானமாக இருக்க முடியாது. அது இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். நமக்கு சில வசதிகள் தேவை, சில பொருள்கள் தேவை, பொருள் ஆதாரங்கள் தேவை, எல்லாம் தேவை. ஆனால் அதை கொண்டு வந்து முதலாவது வைக்க முடியாது. மனிதர்களுக்கு கடவுள் மேன்மையை கொடுத்திருக்கிறாரு, கடவுளுடைய சாயலில் உண்டாக்கி இருக்கிறார், சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயர்வான ஒரு நிலை மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிருஷ்டிப்பின் மகுடமாய் மனுஷன் இருக்கிறான். ஆனால் கடவுளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மனுஷனாக கடவுளானவங்க கடவுள் தான் முதலானவர், மனுஷனை காட்டிலும் மேன்மை உள்ளவர். அப்போ கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல மனுஷனை கொண்டாந்து வைக்க வச்சோம்னா அதை விட குழப்பம் கிடையாது. அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், கடவுள்கிட்ட தேட வேண்டிய காரியங்களை மனுஷன்கிட்ட தேடக்கூடாது. மனுஷன்கிட்ட தேடினீங்கன்னா கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல மனுஷனை வச்சுட்டீங்க, மனுஷனை கடவுள் போல நினைக்கிறீங்க, அவன்கிட்ட போய் இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறீங்க, அவனை கடவுள் ஆக்கிட்டீங்க. அதில் தான் வாழ்க்கையில் பிரச்சனையே வருகிறது. இதெல்லாம் சரிப்படுத்தி இதெல்லாம் சரியாக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் மையமாகி விடுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் முதலாவதாகி விடுகிறார். அவர்கிட்ட என்ன கிடைக்குங்கிறது நமக்கு பிரதானமான காரியம் கிடையாது. ஆமாம், அவர் எல்லாத்தையும் தர்றாரு, உண்மைதான். ஆனால் அதெல்லாம் பிரதானமான காரியம். அவர் அற்புதமானவர், அவர் அழகானவர், அவரை காட்டிலும் மேன்மையான ஒரு உருவம் இல்லை. அவரை தேடுறதுக்கு பல நான் எதையும் தேடுறதில்லை. அவரைத்தான் நான் தேடுகிறேன், அவரைத்தான் நாடுகிறேன், அவரைத்தான் பற்றி கொள்கிறேன், அவரைத்தான் சேவிக்கிறேன்.
அப்படின்னு ஆயிடுது. அப்போ அவரை சேவித்து அவரை பற்றி கொள்ளும்போது அவர் தருகிற எல்லாம் நமக்கு சொந்தமாயிடுது பாருங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக அது வருது. ஆனால் நம்முடைய பற்றும் நம்முடைய நேசமும் நம்முடைய அன்பும் அவரை குறித்ததாக இருக்கிறது. கண்கள் அவர் பேரிலே இருக்கிறது. தகப்பனும் குடும்பம்ங்கிறத பற்றி பேசி வருகிறோம் இல்லையா? இந்த குடும்பம் தாக்குதலுக்குள்ளாக இருக்கிறதுன்னு சொன்னேன் இந்த கதையின்படி. இந்த தாக்குதலுக்குள்ளாக இருக்கிற குடும்பத்தை சரிப்படுத்தணும்னா அதுக்கு பாடுபட்டாக வேணும் என்கிறதையும் இந்த வேதவசனம் போதிக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு தகப்பன்ட்ட வந்து ஒரு பையன் வந்து என் ஆஸ்தியை கொடுன்னு கேட்கும்போது அந்த காலத்தில் தகப்பன் சரியான ஆளாக இருந்தால் சரியான கோபம் வந்துடும், அரைஞ்சிருவாங்க, அடிச்சிருவாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்க? ஏன்னு சொன்னால் அவன் ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுறான். தகப்பன்ட்ட வந்து நீ செத்தா நல்லா இருக்கும்னு சொல்கிற மாதிரி அது அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பான ஒரு காரியம். அப்படி தான் சாதாரணமாக நடக்கும், அப்படி தான் எல்லாரும் பண்ணுவோம். ஆனால் இந்த தகப்பன் அப்படி பண்ணலை. இந்த பையன் வந்து கேட்குறான், அரைஞ்சிருக்கணும், உதச்சிருக்கணும், பைசா இல்லாமல் வெளியே அனுப்பிச்சிருக்கணும், ஒன்றும் இல்லாமல் ஓட வச்சுருக்கணும். ஆனால் அவர் பண்ணலை. என்ன பண்ணுறாரு அவர்? வேத வசனம் சொல்லுது, அந்தபடி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான் அப்படின்றது. ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான்னா கிரேக்க மொழியில் ஆஸ்தியை ப்ராப்பர்ட்டின்ற வர்ற வார்த்தை இங்கிலீஷில், இங்கே ஆஸ்தின்னு வந்திருக்குது. கிரேக்க மொழியில் எப்படி வந்திருக்குது? அது ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகிறது. என்ன வார்த்தை? பியோஸ் என்கிற வார்த்தை. அது பயோஸ்ன்றோம் இல்லையா, பயாலஜின்ற வார்த்தை அதுலேருந்து தான் வருது, பயோஸ் என்கிற வார்த்தை. அப்போ ஏன் அந்த வார்த்தையை கொண்டு வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க? ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு சாதாரண கிரேக்க மொழியில் ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் ஏன் பயோஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்றதை பற்றி அந்த இதை விளக்கி சொல்கிறவங்களும் எல்லாரும் அதை விளக்குறார்கள் கொஞ்சம், ஏன் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று. அது ஒரு பெரிய முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்குது. ஏன் பயன்படுத்தியிருக்கார்கள்னா, இங்கே நடக்கிறது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். என்ன நடக்குது இங்கே? இந்த தகப்பன் இப்போ கேட்குறத கொடுக்கறதுக்கு இந்த தன் ஆஸ்தியில் மூன்றில் ஒரு பங்கை போய் விற்றா தான் இவனுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அதான் அவன் ஷேர். அவனுக்கு கொடுக்குறதுன்னா விற்று தான் அவனு, சும்மா பேங்க்கில் செக் எழுதி கொடுக்க முடியாது. எல்லாம் வந்து நிலம் அப்படி தான் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி தான் நிலம் வீடு இதெல்லாம் தலைமுறை தலைமுறையாக வர்றது. தலைமுறை தலைமுறையாக வர்றதுனால இந்த நிலத்தோடைய இவருடைய இருதயமே பிணைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து தவருடைய தாத்தா சொத்து, தாத்தா காலத்துலேருந்து வர்ற சொத்து. அதனால் அவங்க இருதயம் அந்த நிலத்தோடு ஒன்றாக இருக்குது. ஐ அவங்க ஐடென்டிட்டி ஆகிடுது அந்த நிலம். நிலத்தை விற்கிறதுன்றது சாதாரண காரியம் இல்லை.
அப்போ ஒருத்தன் போய் நிலத்தை விற்று இந்த பையனை செட்டில் பண்ணணுன்னா, அவன் இருக்கிறதுல ஒன் தேர்டை விற்கணுன்னா கூட அவன் உயிரையே பிடுங்கின மாதிரி, அது அவனுடைய வாழ்க்கையே கிழிச்சு எடுத்த மாதிரி, அவனுக்கு அவனுடைய இருதயத்தையே கிழிச்சு எடுத்த மாதிரி ஆயிடுது அது. அதைத்தான் சொல்ல வர்றாங்க இங்கன்றாங்க. ஏன் அந்த லைஃப்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க? ஏன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான்னு சொல்லும்போது ஏன் லைஃப்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க? ஏன் பயோஸ்ங்கிற அர்த்தம் கொண்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க? தன் வாழ்க்கையை பங்கிட்டு கொடுத்தான், தன் வாழ்க்கையை கிழிச்சு கொடுத்தான்றாங்க. அதாவது தன்னுடைய இளைய குமாரனுடைய பாவத்தின் நிமித்தமாக இன்றைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவன் மனம் திரும்பும்படியாக, அவன் திரும்பி வரும்படியாக ஒரு வழியை, ஒரு பாதையை அவனுக்கு அமைத்து கொடுக்கும்படியாக அந்த தகப்பன் என்ன பண்ணுறாராம், தன்னுடைய வாழ்க்கையை கிழித்து அவனை விரட்டி அடிச்சிருக்கலாம், அடிச்சிருக்கலாம், கொன்னே போட்டிருக்கலாம் அவனை. ஏன்னா இன்சல்ட் பண்ணிட்டான் அவன். இவர்கிட்ட அவ்வளோ அதிகாரம் இருக்க முடியும் அவனை துரத்தி அடிக்கிறதுக்கு. அடிக்காமல் ஏன் கொடுத்தாராம்? அதுவும் எப்படி கொடுத்தாரு? தன்னுடைய நிலத்தை விற்று கொடுக்கணும், தன்னுடைய வாழ்க்கையே கிழித்து அதையே பங்கிட்டு இவர்களுக்கு கொடுத்தானா. ஏன்னா இதுவாவது அவனை மனம் திரும்ப வைக்குமா நாளைக்கு, இதை பார்த்தாவது, இந்த அன்பை பார்த்தாவது, நான் எவ்வளோ பாடுபட்டேன்றதை பார்த்தாவது நாளைக்கு அவன் திருந்துவானா? அதான் அவன் பண்ணி மேய்ச்சிட்டு இருக்கும்போது யோசித்து பார்க்குறான். யோசித்து பார்த்து இந்த தகப்பன் மட்டும் அடித்து விரட்டி சல்லி காசு இல்லாமல் அனுப்பிச்சிருந்தாருன்னா திருப்பி வந்திருக்க மாட்டான். கேட்டதை கொடுத்து அனுப்பிச்சாரு. அப்போ ஒரு வேளை நம்மளை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்வார்ன்றது எங்கேருந்து வந்தது? அவர் கொடுத்த விதம், தன்னுடைய வாழ்க்கையே கிழித்து பிச்சு எடுத்து கொடுத்தார். அதனால்தான் கம்யூனியன் அப்போ சொல்கிறோம் இல்லையா, அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள்னு கொடுத்தார். தன்னுடைய வாழ்க்கையே அவர் பிச்சு கொடுக்குறார். ஏன்னா அது நிமித்தமாக அவன் மனம் திரும்புவான் நாளைக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அதை கொடுக்குறார். அவனும் அது நிமித்தமாக தான் மனம் திரும்பி வந்தான். பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம், ஒரு குமாரன் இப்படி வந்து சொத்தை கேட்டான்னா அவனுக்கு இப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக அவனுக்கு உத கொடுப்போம், அவனை வெளியே அனுப்புவோம், முடியாதம்மோ சண்டைக்கு நிற்போம். ஆனால் இவர் தன்னுடைய குமாரனுக்காக அவனுடைய பாவத்தின் நிமித்தமாக அந்த வேதனையை தன் மீது தானே சுமந்து கொண்டார். அகஸ்டின் இந்த கன்ஃபெஷன்ஸ் என்ற இந்த புக்கில் கடைசியாக சொல்ல வர்றாரு, எப்படி அவர் சுகமானன்றதை சொல்கிறார், எப்படி இதிலிருந்து விடுதலையான, எப்படி இந்த பாவங்களிலிருந்து நான் விடுதலையானன்றதை சொல்கிறார். ஏதோ ஒரு நாள் நான் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன்றதில்லை, அதாவது இனிமேல் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க போகிறேன், அவரை முதலாவது வைக்க போகிறேன் அப்படி ஒரு தீர்மானம் எடுத்தேன்றது கிடையாது. எப்படி நான் மாறினேன், எப்படி இதிலிருந்து விடுதலையானேன்னு சொன்னால், தேவனை ஒரு புது விதத்திலே நான் காண ஆரம்பித்தேன்.
அவர்தான் எல்லாவற்றை காட்டிலும் மேலானவர், சிறந்தவர், உயர்ந்தவர், அழகானவர், அற்புதமானவர் என்பதை காண ஆரம்பித்தேன். வெறும் சாதாரணமாக அவரை விசுவாசித்தேன்றது கிடையாது. இந்த குமாரரெல்லாம் சாதாரணமாக விசுவாசித்தார்கள். ஆனால் எல்லாத்த காட்டிலும் தகப்பன் தான் மேலானவர். இந்த ஆஸ்தியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஸ்தியை காட்டிலும் அவர் தான் மேலானவர். இதெல்லாம் கேட்குறோமே, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவர் எவ்வளோ ஒன்றா தர முடியும், இவர் மேலானவருங்கிறது அப்படி யோசிக்கல பாருங்க. அவரை ஒன்றும் இல்லைன்னு யோசிக்கிறாங்க, இதை பெருசாக யோசிக்கிறாங்க. அகஸ்டின் சொல்கிறாரு, நான் வந்து இதையெல்லாம் மேன்மையானிக்கிட்டு இருந்தேன், இந்த இன்பங்களெல்லாம் மேன்மையானிட்டு இருந்தேன், இதெல்லாம் ரொம்ப சிறந்ததுன்னுட்டு இருந்தேன், இதெல்லாம் நாடி தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடினேன், சீரழிந்தேன். ஆனால் என் வாழ்க்கை மாறினது எப்படின்னா, அவர் சிறந்தவர், அவர் அழகானவர், அவர் அற்புதமானவர், அவர் மேன்மையானவர், இவரை காட்டில் சிறந்தவர் இல்லைன்னு யோசிக்க ஆரம்பித்தேன். நான் அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். ஆண்டவரே, உம்முடைய சொந்த குமாரனையே என்றும் பாராமல் அவரை நீர் ஒப்பு கொடுத்தீரே, உம்முடைய குமாரனும் தேவனுக்கு சமமானவர் என்பதை எண்ணாமல் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து தம்மை தாமே தாழ்த்தி மரணபரியந்தம் தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தாரே, நீர் எவ்வளவு மேன்மையானவர் என்பதை நான் காண்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை புது விதத்தில் பார்க்க ஆரம்பிச்சாராம். சொல்கிறாரு, there is nothing more beautiful, there is no more beautiful sight or even thought than that an infinitely perfect and happy being would descend into this world and sacrifice everything for ungrateful, undeserving human beings like us. That an infinitely happy being who doesn't have to do it would tear his life apart for us. தமிழில் சொல்கிறேன் பாருங்க, என்ன சொல்கிறாரு? இதை காட்டிலும் ஒரு அழகான காட்சியை நீங்கள் காணவே முடியாது, இதை காட்டிலும் ஒரு அழகான காரியத்தை எண்ணி கூட பார்க்க முடியாது நீங்கள் என்றார். என்ன அது? பரிபூர்ணமாக இருக்கிற தேவன், அளவற்ற விதத்தில் பரிபூர்ணமாக இருக்கிற தேவன், சந்தோஷமாக இருக்கிற தேவன் பரலோகத்தை விட்டு இறங்கி இந்த பூலோகத்துக்கு வந்து நன்றியற்ற, கொஞ்சம் கூட தகுதியற்றவர்களாகிய நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து, தன்னுடைய உயிரையே தியாகமாய் செய்து, இந்த சந்தோஷமாய் இருக்க வேண்டிய தேவன் தன்னுடைய வாழ்க்கையே கிழித்து இவ்வளவாய் பாடுபட்டு நமக்காக தம்முடைய வாழ்க்கையே கிழித்து பிய்த்து கொடுத்தவர். இதை காட்டிலும் ஒரு அழகான காட்சியை காண முடியாது. இதை காட்டிலும் ஒரு மேன்மையான காரியத்தை இந்த உலகத்தில் எங்கேயுமே காண முடியாது என்பதை நான் உணர்ந்தேன். இதனுடைய அழகை பார்த்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்தது, இவர் இவ்வளவு மேன்மையானவர், இவ்வளவு அழகானவர், இவரை தான் நான் நம்புகிறேன், இவரைத்தான், இவர் பேரில் தான் என் கண்ணை வைக்கிறேன், எதுவுமே எனக்கு மேன்மையாக தெரியல இப்போ அப்படின்னு நான் நம்ப ஆரம்பித்தேன். இவர் என்னுடைய மனதில் இருக்கிற இந்த எல்லா நோய்கள், பாவ நோய்களிலிருந்து என்னை விடுவிப்பார் என்பதை விசுவாசிக்க ஆரம்பித்தேன்.
அப்படி பண்ண பிறகுதான் எனக்கு விடுதலை உண்டாயிற்று அப்படிங்கிறார். அது என்னை அந்த விதமாய் நடந்து கொள்ள வைத்தது. எல்லாவற்றை காட்டிலும் அவரை மேன்மையாக எண்ண ஆரம்பித்து விட்டேன். இதுதான் சீக்ரெட், இதுதான் இங்கே விஷயம். ஏதோ கர்த்தரை நான் விசுவாசித்தேன் அப்படின்னு இல்லை, எல்லாவற்றை காட்டிலும் அவரை மேன்மையாக எண்ணுறோமா? அவர் தான் சிறந்தவரா? அவர் தான் அழகானவரா? அவர் தான் மேன்மையானவரா? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை காரியங்களை காட்டிலும் இவர்தான் எல்லாவற்றை காட்டிலும் மேன்மையானவர். இந்த உலகத்தில் நாடுவதற்கு, தேடுவதற்கு, பின்னால் ஓடுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இவர்தான், இவரை தான் நாடுவேன், இவரை தான் தேடுவேன், இவரைத்தான் பின்பற்றுவேன் என்ற அப்படி உணர்கிறோமா? அல்லது சும்மா சாதாரணமாக விசுவாசிக்கிறோமா ஆண்டவரை? இவர் சொல்கிற மாதிரி உணர்ந்தா அவர் சொல்கிறாரு, எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுவோம், பாவ கட்டுகளிலிருந்து விடுபடுவோம். இந்த ரெண்டு பேருக்கும் அதான் பிரச்சனை பாருங்கள். ஒருத்தன் போய் பயங்கர பாவத்தில் இறங்கினான், இன்னொருத்தன் அந்த மாதிரி பாவத்துக்குள்ளே போல. இருந்தாலும் அவனும் பாவியாக இருந்தான், வேற ஒரு விதத்தில் பாவியாக இருந்தான். அவன் கண்களும் கடவுளை தவிர மற்ற காரியங்களை தான் மேன்மையாக எண்ணுது. அதுதான் பாவம். கடவுளை மேன்மையாக எண்ணல, அவர் கூடயே இருந்தான், ஆனால் அவரை எல்லாத்த காட்டிலும் மேன்மையானவர் என்று எண்ணலை. அதுதான் பிரச்சனை. ரெண்டு பேருக்குமே அதுதான் பிரச்சனை. அப்போ அவரை நாம் மேன்மையாக எண்ணும்போது, அவரை காட்டிலும் சிறந்தது ஒன்றுமில்லை என்று எண்ணும்போது எல்லா பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகிறோம். ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறோம், புதியவர்களாக மாறுகிறோம்.